குரங்கை விட்டு தூது. பரமார்த்த குருவுக்கு உழைக்காமல் உண்ண வேண்டும் என்ற ஆசை இருந்தது. அதற்காக தன்னுடைய புத்தி கெட்ட சீடர்களுடன் ஆலோசனை கேட்டார். குருதேவா, திருட்டுத் தொழில் செய்யலாம் என்றான் மட்டி. மாட்டினால் அடிப்பார்களே என்றான் மடையன். முட்டாளுக்கு ஒரு யோசனை. ஒரு குரங்கை பிடித்து அதற்கு பொருளை திருடுவதற்கு கற்றுத்தரலாம் என்றான். ஆஹா, அருமையான திட்டம். ஆனால் எப்படி குரங்கை பிடிப்பது என்று கேட்டார் பரமார்த்தர். பிள்ளையார் பிடிக்க குரங்காய் முடிந்தது என்று சொல்கின்றார்களே, அதன் பொருள் என்ன என கேட்டான் மண்டு. பிள்ளையாரை பிடித்தால் அது தானாகவே குரங்காக மாறிவிடும் என்றான் மூடன். இப்பொழுதே சென்று பிள்ளையாரை பிடிப்போம் என்று சொல்லி பரமார்த்தரும் சீடர்களும் சென்றனர். அரச மரத்தடியில் இருந்த பிள்ளையார் சிலையை கண்டதும், பிள்ளையார் நன்றாக தூங்கிக் கொண்டு இருக்கிறார், சீடர்களே பிள்ளையாரை பிடித்து கொள்ளுங்கள் என்று கட்டளையிட்டார் பரமார்த்தர். சீடர்களும் சரி என்று பிள்ளையார் சிலையை எடுக்க ஆரம்பித்தனர். அப்பொழுது குரங்கு காட்டி ஒருவனிடம் இருந்து தப்பி வந்த குரங்கு ஒன்று அங்கே வந்தது. அதை கண்ட பரமார்த்தர், சீடர்களே, இதோ குரங்கு வந்துவிட்டது, விடாதீர்கள், பிடியுங்கள் என்று கத்தினார். மட்டியும் மடையனும் அந்த குரங்கை பிடித்து விட்டனர். அதை கண்ட பரமார்த்தர், இது ராமனுக்கு தூது சென்ற ஆஞ்சநேயரே தான் என்று சொல்லி அதன் கால்களில் விழுந்து வணங்கினார். சீடர்களும் ரங்கா ரங்கா என்று கன்னத்தில் போட்டு கொண்டனர். மடத்துக்கு வந்ததும் குரு சுருட்டு பிடித்து கொண்டிருந்தார். குரங்கே, எங்கள் குரு பிடிப்பதை காட்டிலும் உயர்ந்த ரகமான சுருட்டுக்களை எங்கிருந்தாலும் கொண்டு வா என்று அதை ஏவி விட்டான் முட்டாள். அடுத்த நிமிடம் குரங்கு மாயமாய் மறைந்தது. ஒரு மணி நேரம் கழித்து அதன் இரண்டு கைகளிலும் நிறைய பட்டாசுகள் இருந்தன. பட்டாசு கடைக்கு சென்ற குரங்கு அங்கிருந்த பட்டாசுகளை சுருட்டு என்று நினைத்து கொண்டு வந்து விட்டது. அதை கண்ட மடையன், சொன்னபடி சுருட்டுக்களை சுருட்டி கொண்டு வந்து விட்டதே என்று மகிழ்ந்தான். பல வண்ணங்களில் இருந்த பட்டாசுகளை பார்த்த மகிழ்ச்சியில் சீடர்கள் அனைவரும் ஆளுக்கொரு வெடியை வாயில் வைத்து திரிக்கு நெருப்பு வைத்தான். முட்டாள் ஆனந்தமாய் புகைவிடலாம் என்ற கற்பனையில் இருந்தார். அடுத்த நொடி டமால் டிமில் என்று ஒருவருக்கொருவர் வாயிலும் இருந்த பட்டாசு வெடித்தது. வாயிழந்த சீடர்கள் ஐயோ ஆஞ்சநேயா என்று அலறினர். நடந்ததை கேள்விப்பட்ட பரமார்த்தர், இனிமேலாவது எனக்கு தெரியாமல் எந்த காரியத்தையும் செய்யாதீர்கள் என்று எச்சரித்தார். குருவே, உங்கள் வேட்டியெல்லாம் கிழிந்து விட்டது, அதனால் ஒரு பட்டு துணியாக திருடி வரச் சொல்லுங்கள் என்றனர் சீடர்கள். பரமார்த்தரும் துணி திருடி வருவதற்கு குரங்கை தூதனுப்பினார். அந்நாட்டு அரண்மனைக்குள் நுழைந்த குரங்கு அரண்மனையில் அரசனின் பட்டு துணிகளும் வைர கிரீடத்தையும் குரங்கு திருடி வந்தது. அதை பார்த்த குருவும் சீடர்களும் வியப்படைந்தனர். குரங்கே, சீக்கிரமே உனக்கு கோயில் கட்டி கும்பிடுகின்றோம் என்றான் மண்டு.
பட்டு வேட்டியை குருவுக்கு கட்டி மகுடத்தை அவர் தலையில் சூடி பார்த்து, முடிசூடிய மன்னரை போல் இருக்கின்றீர்கள் என்று புகழ்ந்தான் மட்டி. மீதியிருந்த வேட்டிகளை சீடர்கள் கட்டிக்கொண்டனர். வாருங்கள், இந்த அரச கோலத்திலேயே ஊர்வலம் போய் வருவோம் என்றார் பரமார்த்தர். தெருவில் வந்த நிமிடமே அரச காவலாளிகள் குருவையும் சீடர்களையும் கைது செய்தனர். அரசனின் பொருள்களை திருடிய குற்றத்திற்காக பத்து நாள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. குருவே, மனிதர்களால் தான் நமக்கு தொல்லை என்று நினைத்தோம். கேவலம் ஒரு குரங்கு கூட நமக்கு தண்டனை வாங்கி கொடுத்து விட்டதே என்று புலம்பினார்கள் சீடர்கள். நீதி: உழைத்து உண்ண வேண்டும். இதே போல சூப்பரான ஸ்டோரிஸ் கேட்கணுமா? அப்ப என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஸ்டோரியில சந்திக்கலாம். பாய்.